தனக்காக வேலை செய்தல் விலங்குத்தன்மை, மற்றவர்களுக்காக வேலை செய்தல் மனிதத்தன்மை, எல்லோருக்காகவும் வேலை செய்தல் தெய்வத்தன்மை. தெய்வத்தன்மையுடைய ரொட்டேரியன்கள் நிரம்பியுள்ள இந்த அரங்கத்தில், செல்ல குழந்தைகளோடு குழுமியுள்ள இந்த வேளையில் வரவேற்புரையாற்ற சங்கத்தினுடைய தலைவர் ரொட்டேரியன் Jayaprakash அவர்களை அழைத்து மகிழ்கின்றோம். ஓரிரு வரிகளில் வரவேற்புரையாற்றி மகிழ்வார்.
Check check. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏற்கனவே நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலேயில் போயிட்டுருக்கோம். அதனால் கொஞ்சம் பேருரையாக ரெடி பண்ணியிருந்தேன், சிற்றுரையாக பேசிடுறேன். First I like to welcome Suresh sir. கேட்ட உடனே வந்துட்டு பா நம்ம கிளப்புப்பா, நான் கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொன்னேன். அவருக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பரணி சார். சார் வந்து பார்த்திங்கன்னா டே ஒன்லேருந்து நாங்கள் என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணோமோ அன்னிலேருந்து அவங்க கிளப் கிட்டத்தட்ட அவங்க கிளப்லேருந்து 50 பேர் மேலே வந்திருக்காங்க. Hats off first, thank you sir. அவரோட எஃபர்ட்டுக்கு நன்றி. இந்த மாதிரி அபிராமி ஐயா பார்க்கணுன்னு கேட்டதுக்கு அதுக்கும் சார் டைம் வாங்கி கொடுத்து அது ஒரு சின்ன சர்ப்ரைஸ் தான். அது வந்து அப்புறம் நம்ம ரிவ்யூ பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சிவகுமார் சார், எங்கள் தலைவர் தான் சொல்லணும். மிக்க மிக்க நன்றி. எதுக்கு 10 ரூபா வேலூருக்குலாம் வரீங்க, ஃபோனில் பண்ணால் வந்துட மாட்டேன்னு கேட்டாங்க. நன்றி சார். மோத்தி சாரும் அப்படி தான், காலேஜ் போன உடனே அவ்வளோ எங்களை இன்னும் வரவேற்று நம்ம ஃபங்க்ஷன் கண்டிப்பாக வந்துடுன்னு சொன்ன சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த விழா நடக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விழாவை அழகாக எங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்து ஒன் வீக்காக எங்கள் கூட இருந்து ரெடி பண்ணி கொடுத்த ஞானவித்யா பள்ளிக்கும் லாலு சாருக்கும் வந்து நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மந்த்தாகவே வந்துட்டு ஒரு 5-6 கமிட்டி போட்டுட்டு ஒரு ஒரு கமிட்டிலேருந்து அவ்வளோ வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் கமிட்டிலேருந்து ஃபுட் கமிட்டி, ஹாஸ்பிட்டாலிட்டி கமிட்டிலேருந்து நேற்று நைட் இங்கேருந்து போகவே எனக்கு 2 மணி ஆகிடுச்சு. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது வரவேற்பு உரை தான், அது நன்றி உரை சொல்ல டைம் இருக்குது, அதனால் இப்போ எல்லாம் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னையோட ஹீரோக்கள் நம்ம அன்பு செல்ல குழந்தைகள், அவங்களுக்காக தான் இவ்வளோ ப்ரோக்ராம் நடத்துகிறோம். அவங்களும் காலையில் வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்து மகிழணும். அவங்களுக்கும் வருக வருகன்னு வரவேற்கின்றேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸ், அவங்க இல்லைன்னா இந்த விழாவே இல்லை. கேட்டதுமே எல்லாமே வந்துட்டு ஈடுபாடோடு ஸ்பான்சர் பண்ண அனைத்து ஸ்பான்சர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த விழா சிறப்பாக நடக்க இருக்க நம்ம சிங்கர்ஸ், டான்சர்ஸ் மற்றும் எம்சி எல்லாருக்குமே வந்துட்டு thanks சொல்லணும். ராதிகா மேம்க்கு ஸ்பெஷல் thanks கண்டிப்பாக சொல்லணும். Thank you ma'am. அனைவரும் வந்து இந்த பொங்கல் விழாவை வந்து நம்ம மகிழ்ச்சியோட இன்முகத்தோட கொண்டாடணுன்ட்டு எல்லாம் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.